அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே நம்ம சேனலில் நிலம் மற்றும் பட்டா சம்பந்தமாக உள்ள கேள்விகள் மற்றும் வந்து அதை எப்படி வாங்குறது, இல்லை வந்து அதை நம்மளை வந்து ஏமாற்றிட்டாங்கன்னா அதை என்ன பண்ணுறது, இந்த தாத்தா பேரில் உள்ள சொத்தை எப்படி பேரன் பேரில் மாற்றுறது, இந்த மாதிரி நிறையா விஷயங்களை பற்றி எப்போவுமே வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, தாத்தா பேரில் உள்ள பட்டா வந்து எப்படி பேரன் பேருக்கு மாற்றுறது அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதுக்கான முழு விளக்கம் தான் இந்த வீடியோவில் இருக்குது. இந்த மு முழு வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த முழு விளக்கமும் தெளிவாக புரியும். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிட்டு லைக் பட்டனையும் அமுக்கி விட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு பூஸ்டபுளாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்களை போகலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, அவர் கேட்ட கேட்கக்கூடிய கேள்விகளில் நிறைய அர்த்தங்கள் இருக்குது. ஆனால் நான் அந்த அர்த்தங்களை புரிஞ்சுக்கிட்டு நான் ஒரு சில விஷயங்களை நான் சொல்கிறேன். அது சரியான்னு மட்டும் உங்களுக்கு பொருந்துதான்னு மட்டும் பார்த்துக்குங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, தாத்தாவோட உள்ள பேரில் உள்ள பட்டாவை பேரம்பேருக்கு மாற்றலாமா அப்படின்றதான் ஃபஸ்ட்டு கேள்வி. கண்டிப்பாக தாத்தாவோட பேரில் உள்ள சொத்துக்களை பேரன் பேருக்கு மாற்ற முடியும். ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, அந்த தாத்தா வந்து அந்த சொத்துக்கான சுயமாக சம்பாரித்து அவர் வந்து தாத்தா உயிரோடு இருக்கும்போது, நல்லா புரிஞ்சுக்குங்க, அந்த தாத்தா உயிரோடு இருக்கும்போது அவங்க பையன் இருக்கார், பையனை விட்டுட்டு பேரனுக்கு எழுதி கொடுக்கறதுக்கு அவரால் கண்டிப்பாக அதிகாரம் உண்டு. அவர் எழுதி கொடுத்துருந்தால் கண்டிப்பாக பேரன் பேருக்கு மாற்றலாம். அப்படி இல்லாமல் அந்த தாத்தா இறந்து விட்டார் அப்படி அப்படின்னா கண்டிப்பாக உடனடியாக பேரன் பேரில் மாற்றுறது சாத்தியம் இல்லை. ஏன்னா கண்டிப்பாக அந்த தாத்தாவுக்கு ஒரு ஒரு மகன் இருந்திருப்பார், மகனோ மகளோ இருந்திருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் அவங்க அந்த தாத்தாவுடைய வாரிசாக முதல்ல குறிப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க ரெண்டு பேருக்கு அப்புறம் தான் அந்த பேரன்கள்லாம் வந்து இவங்களுடைய வாரிசாக தான் குறிப்பிடுவாங்க வழிய தாத்தாவின் வாரிசாக குறிப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தாத்தாவுடைய இறந்த இறந்து போனதுக்கு பிறகு தாத்தாவோட இறப்பு சான்றிதழ் மற்றும் தாத்தாவோட வாரிசு சான்றிதழை கேட்பாங்க. அப்படி வாரிசு சான்றிதழில் கொண்டே கொடுக்கும்போது அந்த வாரிசு சான்றிதழில் யார் யார் பேரெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கோ, அதாவது அவருடைய மகன் எல்லாமே இப்போ எழுதியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு பிறகு மகளுக்கும் அந்த சொத்தில் பங்கு உண்டு அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் இப்போ வாரிசாக பார்த்தீங்க அப்படின்னா மகளையும் அதில் கொண்டு வந்து இணைச்சிடுறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த தாத்தாவுடைய சொத்து வந்து அவருடைய மகனுக்கும் மகளுக்கும் கூட்டுப்பட்டவாக மாற்றப்படும். அந்த கூட்டுப்பட்டாவை அப்புறம் நாளை பின்ன வந்து இவங்க வந்து பேசிக்கிட்டு ஒன்று ஒரு ஆளுக்காகவும் இல்லை ரெண்டு பேருக்கும் சமமாகவும் இல்லை வந்து கூட குறைச்சி கூட பிரிச்சுக்கிடலாம். அதற்கு பிறகு தான் அந்த பேரன்ற டாப்பிக்கே வருமே வழிய டைரெக்டாக தாத்தாவோட பே பேரில் உள்ள பட்டாவை அப்பா இருக்கும் பொழுது நமக்கு மாற்ற முடியவே முடியாது. இது வந்து நல்லா புரிஞ்சுக்குங்க.
சில பேர் வந்து அந்த மாதிரி சொல்லி கேஸெல்லாம் போட்டு பண்ணுறாங்க. அப்பா உயிரோடு இருக்கும்போது அந்த தாத்தாவின் சொத்து அப்பாவுடைய அனுமதி இல்லாமல் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி மகளுக்கும் இதில் வந்து பங்கு உண்டுன்னு நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மார்ச்சுக்கு பிறகு எந்த ஒரு சொத்துக்கள் இறந்தவர்களுடைய சொத்துக்கள் மாறினாலுமே அதில் பெண்களுக்கும் அதில் பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்வதிலிருந்து அவங்களுக்கும் அதில் பங்கு உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தா ஆனால் ஆனால் வந்து தாத்தா உயிரோடு இருக்கும்போது மகனுக்கு தெ தெரியாமையோ இல்லை மகனை எதிர்த்தோ கண்டிப்பாக பேரனுக்கு அவங்க வந்து பட்டா மாற்றி கொடுக்கலாம். ஏன்னா வந்து அதை உயிரோடு இருக்கும்போது அதை பண்ணலாம், இறந்ததுக்கப்புறம் அதை பண்ண முடியாதுங்கிறத நான் தெளிவாக அந்த கேட்ட சப்ஸ்கிரைபருக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். அதுவும் இப்போ வந்து எல்லாமே ஆன்லைன் பட்டாவாக மாறிடுச்சு. ஸோ பத்திரம் நீங்கள் பதிஞ்சாவே போதும், ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் வந்து பட்டா உங்கள் பேரில் மாறிடும். அந்த தகவலையும் இந்த வீடியோ மூலமாக சொல்கிறேன். மேலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக comment பாக்ஸில் comment பண்ணுங்கள். நல்ல ஒரு தகவலை நான் சேகரித்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மகள் வழி பேரனுக்கு தான் சொந்தம், மக மகள் மகன் வழி பேரனுக்கு தான் சொந்தம் அப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. வாரிசின் அடிப்படையில் தாத்தாவின் சொத்து வந்து அதுக்கு அது பிறகு தாத்தாவுக்கு ஒய்ஃப் இருந்தாங்கன்னா தாத்தாவுடைய ஒய்ஃபும் அதில் அடங்குவார்கள். அவங்க ஒய்ஃபு மற்றும் அவங்களோட பிள்ளைகள் எல்லாருமே அந்த வாரிசு லிஸ்ட்டில் இருப்பாங்க. அந்த வாரிசு லிஸ்ட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே அதை கூட்டுப்பட்டாவாக மாறிவிடும். அந்த கூட்டுப்பட்டாவாக மாறி மாறினதுக்கு பிறகு நீங்கள் அந்த வாரிசு சர்டிஃபிகேட்டில் உள்ள நபர்கள் அவங்களுக்குள்ளே பிரிச்சுக்கிறணும். பத்திரம் போட்டு பிரித்ததுக்கப்புறம் அதை வேணால் நீ உங் அவங்க இறந்ததுக்கப்புறமோ இல்லை அவங்க இருக்கும்போதோ நம்ம எழுதி வாங்கிட்டால் அவங்க பேரம்பேத்திக்கு செல்லும். மற்றபடி தாத்தாவின் சொத்து பேரனுக்கோ பேத்திக்கோ நேரடியாக வர வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வேறு டவுட்டுகள் இருந்தாலும் comment பாக்ஸில் comment பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் நல்ல ஒரு தகவலை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண மீண்டும் வருகிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.